Al Ansar Hajj service Mehraj இரவு பைத்துல் முகதஸில் Mecca, Medina, Palestine, Iraq, Jordan, Israel, Egypt ஆகிய 6 நாடுகளில் ஆக்கப்பூர்வமான விளக்கங்களுடன் உணர்வுபூர்வமான வழிகாட்டலுடன் மிக குறைவான கட்டணத்தில் புறப்படும் நாள் பிப்ரவரி 1, 2024 அன்று. முன்பதிவிற்கு முந்துவீர்.
கேரள சேட்டன்கள் எப்பவுமே அடிபொலி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க சும்மா தாமரையை போட்டு பந்தாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பதிலுக்கு பாஜக என்ன செஞ்சாங்கன்னா நடிகர்கள்லாம் கொண்டாந்து களத்துல இறக்குனாங்க. ஆனா சேட்டன்கள் அந்த நடிகர்களே சேர்த்தே சம்பவம் பண்ணி விட்டாங்க. அங்க பாருங்களேன், இவங்க வந்து நடிகர்களே களத்துல இறக்குனாலும் சரி, இந்த கேரளாவில் எப்பவுமே மத வெறுப்புக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறதுல அந்த கேரள மக்கள் அவ்வளோ ஒரு உறுதியோடு நிற்கிறாங்க. ஆனால் அப்படியே கொஞ்சம் திரும்பி வடக்கில் போய் பாருங்க, அவன் ஒரு கற்பழிப்பு குற்றவாளியே இருந்தாலும் நீ சங்கியா இருக்கியா ஒன்று நாங்கள் எம்எல்ஏ ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எதையுமே புரிதல் இல்லாமல் அங்கே ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ ஒரு சின்ன வயசு பொண்ணை கற்பழிச்சுட்டு 25 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த ஓட்டு போட்டாங்களா சங்கிகள், இவங்க எல்லாரையும் அம்போன்னு விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. இதனாலதான் பார்த்தோம்னா அந்த கேரள சேட்டன்கள் தாமரையை கிட்ட கூட சேர்க்கறது இல்லை. இதை நம்ம சுருக்கமா சொல்றதா இருந்தா, ஈ லோகத்தில் நல்ல வள்ளிய மனுஷனாயிட்டு உண்டு உண்டெங்கில் அது கேரள சேட்டனடா.
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ നാദം ചണ്ടൈ, എന്റെ നടനം കഥകളി.
சரி, அந்த பாஜக எம்எல்ஏவோட கற்பழிப்பு சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கேரள சேட்டன்கள் என்ன சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத முத பார்ப்போம். அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பத்திரிகை, இப்போ இங்கே நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தினத்தந்தி எப்படி ஒரு பழமையான ஒரு பத்திரிகையோ அந்த மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பத்திரிகை மனோரமா. இந்த மனோரமாவும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் ஓட்டர்ஸ் மூடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யார் எவ்வளோ தொகுதிகள் ஜெயிப்பாங்க, யார் அடுத்த பிரதமராக வருவாங்க, யார் கேரளாவுக்கு அடுத்த முதல்வராக வருவாங்க அப்படிங்கிறது சம்பந்தமா கேரள மக்கள் கிட்ட ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்தாங்க. இந்த கருத்து கணிப்போட ஒட்டுமொத்த சாராம்சம், இப்போ கேரளாவில் பார்த்தோம்னா 20 நாடாளுமன்ற தொகுதிகள் அங்கே இருக்கு. இந்த 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணியா இருக்கக்கூடிய யூடிஎஃப் கூட்டணி, அந்த கூட்டணி 17 இடங்கள்ல ஜெயிப்பாங்க. அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுடைய கூட்டணி எல்டிஎஃப் கூட்டணி, அந்த கம்யூனிஸ்டோட எல்டிஎஃப் கூட்டணி மீதி இருக்கக்கூடிய 3 தொகுதிகளில் அவங்க ஜெயிப்பாங்க. பாஜக வழக்கம் போல அவங்க முட்டை மட்டுமே வாங்குவாங்க அப்படின்ற அளவுக்கு கேரள சட்டங்கள் தெரிக்க விட்டுருக்கிறாங்க. இதை பார்த்து பாஜக பெரிய ஷாக் ஆயிருக்கிறாங்க.
எதுக்கு வர்றா?
இதுவே நம்ம வந்து போன எலெக்ஷன், போன நாடாளுமன்ற தேர்தலில் அங்க கேரளாவுடைய நிலைமை அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய 20 தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் கூட்டணியா இருக்கக்கூடிய யூடிஎஃப் இவங்க வந்து 19 இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி தான் அங்க ஜெயிச்சாங்க.
ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டோட கூட்டணி LDF கூட்டணி வந்து ஒரு தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. பாஜக வந்து அங்க வழக்கம் போல முட்டை வாங்கினாங்க. இந்த தடவை வந்து கருத்து கணிப்பு இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி அந்த மனோரமாவோட கருத்து கணிப்புல அடுத்த பிரதமர் யார் வர்றது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு கேரள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 47% மக்கள் ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமராக வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. நரேந்திர மோடியை மட்டும் வெறும் 19% மக்கள் மட்டும்தான் நரேந்திர மோடி வந்தா சரியா இருக்குன்றாங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் சொன்னதோட கேரளா மக்கள் இன்னும் குறைவாகவே சொல்லியிருக்காங்க, வெறும் 19% பேர் தான் அப்படிங்கிறாங்க. இதுவே கேரளாவுக்கு அடுத்த முதலமைச்சர் யார் வந்தா சரியா இருக்கும் அப்படின்ற கருத்து கணிப்புல பினராயி விஜயன் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி 27% மக்கள் வந்து பினராயி விஜயனை சொல்றாங்க. காங்கிரஸ் சார்பில் இருக்கக்கூடிய சசி தரூரை வந்து ஒரு 14% மக்கள் சசி தரூர் அடுத்த முதலமைச்சராக வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய கருத்து இந்த மாதிரி இருக்கு. அதுக்கடுத்து அங்க வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி, மோடியோட இந்த 9 வருஷ ஆட்சி, இந்த ஆட்சி மோடி ஆட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த ஆட்சியோட செயல்பாடு மிக நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லி வெறும் 9% மக்கள் தான் மிக நன்றாக இருந்ததுன்னு சொல்றாங்க. இல்லப்பா பரவாயில்ல நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 17% மக்கள் சொல்றாங்க. இவ்வளவுதான், அவங்க 9 இவங்க ஒரு 17, அவ்வளவுதான். மீதி பார்த்தோம்னா மோடியோட அந்த 9 வருஷ ஆட்சி ரொம்ப, மோடியோட 9 வருஷ ஆட்சி மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி 28% மக்கள் மோடியோட ஆட்சி மோசம்னு சொல்றாங்க. அதே விட மோடியோட ஆட்சி வந்து மிக மோசம் அப்படின்னு சொல்லி 14%. அப்ப 28 + 14 இவங்கெல்லாம் மோடியோட ஆட்சி மோசம், மிக மோசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த கேரளாவுடைய சூழல் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க தாமரையுடைய எதிர்காலம், தாமரையோட அரசியலோட எதிர்காலம் அப்படிங்கிறது பெரிய ஒரு சோதனையா போச்சு.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால்.
அப்போ பாஜகவுக்கு இப்படியாப்பட்ட சோதனைகள் தொடருவோம். பாஜக கொஞ்சம் உஷாரா வராங்க. இல்ல இந்த கேரளாவில் நம்ம வந்து நம்ம தாமரையை மலர வைக்கணும்னா நம்ம வேற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளணும் அப்படின்னு சொல்லி சினிமா நடிகர்களை ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சினிமா நடிகர்களுக்கு கொஞ்சம் முன்னணி வாய்ப்புகள், சினிமா நடிகர்களை வச்சு ஒரு கவர்ச்சியை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு இப்போ அங்கே இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தேவன், அந்த நடிகர் தேவனை வந்து பாஜகவுடைய துணைத் தலைவராக இப்போ நியமிச்சிருக்கிறாங்க. இந்த தேவன் யாருன்னா நம்ம ஊரில் சொல்கிறா இருந்தா பாஷா ரஜினி படம் இருக்குல்ல, இந்த பாஷா ரஜினி படத்தில் நக்மாவுக்கு அப்பாவை நடிச்சிருப்பாரு. பாம்பேல ஆண்டனி வந்து பெரிய தாதா, ஆண்டனி வந்து ஜெயிலுக்கு போனா ஆண்டனியை சொட்டெல்லாம் ஆட்டையை போட்டு வந்து இங்கே வந்து செட்டில் ஆவார் தெரியுமா, அவர் தான் இந்த தேவன். அப்போ இந்த தேவன் வந்து இங்கே ஒரு பிரபலமான ஆளாக இருக்கிறாரு, இவருக்கு ஏதாவது சீட்டு கொடுத்தா வேலை ஆயிரும் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு வந்து பாஜகவுடைய துணைத் தலைவர் அப்படின்ற ஒரு பதவியை கொடுக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கேரளாவில் ஒரு முக்கியமான நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி. சுரேஷ் கோபிக்கு அங்கே தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. தேர்தலில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் கொடுத்தாங்க. ராஜ்யசபால சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜ்யசபால சீட்டு கொடுக்குறாங்க. அங்கே அவருக்கு தேவையான மெஜாரிட்டி கிடைக்கல, அங்கேயும் மனுஷன் தோத்து போயிட்டாப்புல. அதுக்கடுத்து 2019 திருச்சூர்ல அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நாடாளுமன்ற தொகுதிகளில் நிற்கிறதுக்காக வாய்ப்பு கொடுக்குறாங்க. அங்கேயுமே கேரள மக்கள் நீ தாமரையை கையில எடுத்துட்டு வந்தனா நீ எவ்வளோ பெரிய நடிகா இருந்தாலும் அப்படியே கிளம்பிரு அப்படின்னு சொல்லி அங்கேயுமே அவருக்கு தோத்துறாங்க. 2 தடவை சுரேஷ் கோபி தோத்துட்டாரு. அதே மாதிரி இந்த தேவன் இருக்கிறார்ல, தேவனுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் பாஜக இதுக்கு முன்னாடி 2 தடவை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கொஞ்சம் பழங்கால சங்கீதா, அவரு 2 தடவை வாய்ப்பு கொடுத்தோம், நீ தாமரையோட வந்தனா வேலை ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி அவரையுமே 2 தடவை தோற்கடிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்போ அது வேற வழி இல்லாம திரும்பவும் இன்னும் நடிகர்களை வச்சு கவர்ச்சி காட்டுறதுக்காக தேவனுக்கு வந்து இப்போ துணைத் தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த கேரள மக்களோட அந்த புரிதல் பாருங்க, நீ எப்பேற்பட்ட கவர்ச்சி காட்டினாலும் எப்பேற்பட்ட பாலிசி நீ காமிச்சாலும் சரி, நடிகர்களே கூட்டு வந்தாலும் சரி, இங்கே தாமரைக்கு இடம் கிடையாது, ஒரு மதவெறுப்பு அரசியலுக்கு இந்த கேரள மண்ணில் இடம் கிடையாது, இது ஒரு சிவப்பு மண் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அந்த கம்யூனிச தத்துவத்துல அவ்வளோ ஒரு உறுதியோட இருக்கிறாங்க. மத வெறுப்பை எந்த வகையிலுமே அவங்க கிட்ட சேர்க்கல. இதனாலதான் பாருங்க பாஜக எந்த வகையில ஒரு பிரச்சாரம் செஞ்சாலும் அங்க எடுபடாது. பீஃப் தடைன்னு கொண்டு வராங்க. திடீர்னு பீஃப் தடை அப்படின்னுவாங்க, அங்கங்க வந்து பீஃப் சாப்பிட்டா அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சில பிரச்சனைகள் வரும். இது மாதிரி எப்பெல்லாம் நீ தடை கொண்டு வரியோ அப்போ அந்த தடையை உடை அப்படின்னு சொல்லி கேரள வந்து சேட்டன்கள் சம்பவம் பண்ணுவாங்க. ஒரு தடவை பாஜக சார்பில் பீஃப் தடை அப்படின்னு சொல்லும் போது கேரளாவில் அந்த தடையை மீறி பீஃப் திருவிழா நடத்தினாங்க. பெரிய அளவில் மாட்டுக்கறி திருவிழான்னு சொல்லி பெரிய திருவிழாவே ஏற்பாடு பண்ணாங்க. ஏன் இப்போ சமீபத்தில் பிபிசியோட டாக்குமெண்ட்ரி வந்து இந்தியாவில் ஒளிபரப்பு தடை அப்படின்னு போட்டாங்க. அந்த தடையை உடைச்சி கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பஸ் ஸ்டாண்டு, மக்கள் கூடக்கூடிய இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான காலேஜின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே அந்த கேரளா பிபிசி டாக்குமெண்ட்ரியை கேரளாவில் ஒளிபரப்புனாங்க. அப்போ அதுதான் அந்த கேரளாவுடைய ஒரு பகுத்தறிவு. அப்போ அந்த கேரள மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த புரிந்துணர்வு, இதுக்கான காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கல்வி அறிவு தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கல்வியில நம்பர் 1 கேரளா தான் இருக்கு. அப்போ கல்வி எங்க இருக்குதோ அந்த இடத்துல தாமரைக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத கேரளா திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த கல்வி அறிவு இல்லாததால தான் அங்க வடக்கு சீரழிஞ்சு கிடக்குது. இப்போ நடந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்துல துதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அங்க பாஜகவுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடியவர் ராம் துலார் கவுர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த பாஜக எம்எல்ஏ என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு 15 வயசு பிள்ளைய கற்பழிச்சிருக்கிறாரு. இந்த கற்பழிக்கப்பட்ட இந்த சம்பவம் இப்போ கோர்ட்டுக்கு தீர்ப்புன்னு சொல்லி வந்து கோர்ட்டு இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கற்பழிச்ச இந்த பாஜக எம்எல்ஏ இவருக்கு 25 வருஷம் ஜெயில் தண்டனை. ஒரு சிறுமியை போட்டு இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்கிறாரு, அதனால இவருக்கு 25 வருஷ ஜெயில் தண்டனை, 10 லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லி இப்ப தண்டனை கொடுத்துருக்காங்க.
இப்போ இவர் ஒரு எம்எல்ஏ 25 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கிட்டாரு. பொதுவாகவே ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ அவங்க 2 வருஷத்துக்கு மேல ஜெயில் தண்டனை பெற்றுட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டுரும். அப்ப இவர் 25 வருஷம் தண்டனை வாங்கிட்டாரு. அதனால இந்த பாஜக எம்பியோட பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டுருச்சு. இனி இந்த பாஜக எம்எல்ஏ இவர் அரசியல் நிக்கணும் அப்படின்னா அந்த 25 வருஷ ஜெயில் தண்டனை, அதையும் தாண்டி ஒருத்தர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டா அவர் அடுத்த 6 வருஷத்துக்கு தேர்தலில் நிற்க முடியாது. அப்ப 25 + 6 அடுத்த 31 வருஷம் கழிச்சு தான் இவர் அரசியலுக்கு வர முடியும். அதனால டோட்டலா அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையுமே நீதிமன்றம் இப்ப முடிச்சு வச்சிருக்குது. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இப்போ ஒரு கற்பழிச்ச குற்றத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கற்பழிச்சது இப்ப கற்பழிக்கல, 2014 ஒரு கற்பழிச்சிருக்கிறாரு. இந்த பாஜக எம்எல்ஏ ராம் துவார் இருக்கிறார்ல, இவருடைய மனைவி வந்து அந்த ஊர்ல வந்து 2014 கிராம பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறாங்க. அப்போ அவரோட மனைவி ஒரு கிராம தலைவர் அப்படின்ற மெதப்புல இவர் வந்து ஊர்ல வந்து ரொம்ப ஒரு மைனர் ஆட்டம் போட்டிருக்கிறாரு. அப்பந்தான் இந்த 14 வயசு பிள்ளைய 15 வயசு பிள்ளைய கற்பழிச்சிருக்கிறாரு. இது அந்த நேரத்திலே பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்குது. அந்த டைம்ல பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. 2022 தேர்தலில் இப்போ தான் பாஜக இவருக்கு எம்எல்ஏ நிற்கிறதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, இவருக்கு ஒரு ஜாதி பேஸ் இருக்குது, இவரை நிக்க வச்சா இவரோட ஜாதியை சேர்ந்தவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜாதி ஓட்டை பேஸ் பண்ணி இந்த 2022 பாஜக அவருக்கு சீட்டு தராங்க. அவன் ஒரு கற்பழிப்பு குற்றவாளியே இருந்தாலும் அவன் மூலியமா கிடைக்கிற ஓட்டு வேணுங்கிறதுக்காக அவனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அப்ப இவரும் அங்க போய் தேர்தலில் நிற்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாருங்க, இவன் நம்ம மத வெறியை பிடிச்சவன், இவன் நம்ம ஜாதியை சேர்ந்தவன் அப்படிங்கிறதால அந்த ஜாதி வெறியால அந்த மத வெறியால இந்த கற்பழிப்பு குற்றவாளியா இருந்தாலும் அவனுக்கு நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்லி பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல இருந்தாலும் ஜெயிச்சாரு. நல்ல அதிக அளவுல ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சாரு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாருங்க, அந்த மக்கள்கிட்ட முறையான கல்வி அறிவு கிடையாது. முறையான கல்வி அறிவு இல்லாததால நீ கற்பழிப்பு குற்றவாளியே இருந்தாலும் நீ எங்களோட சங்கியா இருக்கியா, நான் உனக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்ற புரிதல் தான் அந்த மக்களுக்கு இன்னமும் இருக்குது. சரி, பாஜக எப்பவுமே தூய்மைவாதம் பேசுவாங்க, நாங்க வந்து அப்படியாப்பட்ட கட்சி, பெண்களுக்கு நாங்க அப்படி பாதுகாப்பு, நாட்டை எப்படி வலுப்படுத்துறோம்னு சொல்லுவாங்களே. இந்த இடத்துல இப்போ வரைக்கும் பாஜக நடவடிக்கை எடுக்கல. பாஜக இப்போ வரைக்கும் எப்படி இதுக்கு முன்னாடி குல்தீப் சிங் உன்னாவுல, இதே உத்தரப்பிரதேச உன்னாவுல ஒரு பிள்ளைய கற்பழிச்ச வழக்கு, குல்தீப் சிங் வழக்கு ரொம்ப ஃபேமஸ். அந்த குல்தீப் சிங் மேல பாஜக கடைசி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. பிரிஜ் பூஷன், டெல்லியில நம்ம விளையாட்டு வீராங்கனைகள் நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கின அந்த பெண்கள் அவங்கள சீரழிச்ச அந்த பிரிஜ் பூஷன் அவரு மேலேயும் பாஜக இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரிதான் இந்த உத்தரப்பிரதேச பாஜக எம்எல்ஏ இப்போ நடந்த சம்பவத்திலையும் பாஜக எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. ஏன் இப்போ நாடாளுமன்றத்தில் உள்ள போய் அந்த கலர் வெடிகுண்டு தூக்கி போட்டாங்கல்ல, இந்த சம்பவத்திலையும் பாருங்க, ஒரு பாஜக எம்பி தான் பாஸ் கொடுத்து உள்ள அனுப்பியிருக்கிறாரு. அப்ப பாஸ் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கல.
ஆனா இந்த சம்பவத்தை எதிர்த்து எதிர்கட்சி எம்பிக்கள் கேள்வி கேட்கறாங்க. பாஜக ஆட்சியில பாதுகாப்பு சரியில்லை, ஒரு நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லைன்னா நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் உள்ள போய் கேள்வி கேட்கறாங்க. நீங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால உங்களை எல்லாருமே நாங்க சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லி எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிகளை இப்ப சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு. அப்ப மொத்தத்துல என்னன்னா, தப்பு செஞ்சவன நாங்க தண்டிக்க மாட்டோம், ஆனா எங்களோட தப்பை எதிர்த்து நீ கேள்வி கேட்டனா உன்னை நாங்க தண்டிச்சிருவோம்னு சொல்லி இப்ப எம்பிகளை தகுதி நீக்கம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. PS Veerappa ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
அப்ப இதுல இருந்து நமக்கு புரிய வர்றது என்னன்னா, நம்ம என்ன அரசியல் செஞ்சாலும் இந்த வடக்கா நம்புவான், நம்ம என்ன சொன்னாலும் எப்பேற்பட்ட குற்றவாளியே கொண்டு வந்து நிறுத்தினாலும் வடக்கான் ஓட்டு போட்டுருவான் அப்படின்ற தைரியத்துல தான் இவங்க எல்லா ஆட்டமும் ஆடிட்டு இருக்குது. அப்ப அந்த அளவுக்கு வடக்கான் அங்க கல்வி அறிவு இல்லாததால தான் இவ்வளவு பெரிய பின்னடைவை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுவே கல்வியில முன்னேறின மாநிலங்கள் கேரளா, நம்ம தமிழ்நாடு, இது மாதிரியான மாநிலங்களை பாருங்க, இந்த மத வெறுப்பு அரசியலுக்கு இங்க இடமே கிடையாது. இங்க கடைசி வரைக்கும் பாஜகவுக்கு வழக்கம் போல இங்க முட்டை மட்டுமே கிடைச்சிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த மாநிலம் கல்வியான மக்கள், இங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்ல கல்வி அறிவோட சிந்திக்கக்கூடிய அறிவோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அப்போ வடக்கு மக்களுக்கு அவங்களுக்கான கல்வி அறிவு வர வரைக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியாளர்களோ அவங்க மாநிலத்துக்கான முன்னேற்றத்தையோ அவங்க பார்க்கவே முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு அந்த கல்வி அறிவு போய் சேராத அளவுக்கு இந்த தாமரை, அவன் தாமரையை தூக்கி தலையில காதுல சொறி வச்சிருக்கிறான். அந்த தாமரை அவன் மொண்டையை முழுக்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு அவனுக்கு எந்த ஒரு அறிவும் உள்ள போகாத அளவுக்கு ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம அடிச்சு சொல்லலாம், இந்த ஒருத்தனோட கல்வியை தடுக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. கல்வி என்னைக்கா இருந்தாலும் அவங்க போய் சேர்ந்துரும், அதுக்கான இடத்துல கரெக்டா போய் சேர்ந்துரும். அந்த கல்வி கரெக்டா போய் வடக்கானுங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த தாமரை அது தடம் தெரியாம காலியா போயிடும். ஓகே, நம்ம கேரள சேட்டன்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? 25 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கிட்டு இப்ப கற்பழிப்பு கேஸ்ல உள்ள போயிருக்காரு நம்ம பாஜக எம்எல்ஏ, இவரை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.